அதனால் ஒரு குடும்பத்தில் அந்தந்த உறவு முறைகள் சரியாக இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லாயிருக்கும் அங்கே தான் அங்கே இறைவன் வாழும் இல்லம்ங்கிறாங்களே அதுதான் அது அதில் அந்த குடும்பத் தலைவர்ங்கிற ஒரு கணவன் அப்படிங்கிறதுனால அவருக்கு தான் பொறுப்பு அவருக்கு நிறைய சகிப்புத்தன்மை வேணும் கோபம் வரப்படாது யார் என்ன சொன்னாலும் சில கணவன் மார்கள் வந்து எது சொன்னாலும் மனைவி வந்து தட்டுறதில்லை அங்கே போகணுன்னா போவாங்க எதுக்கு போக சொல்கிறேன்னு கேட்குறதில்ல போகிறது இங்கே வாழ்னா வர்றது திருவள்ளூர் மனைவி இருந்தார்னு சொல்கிறாங்களே அது மாதிரி அது எப்படின்னா ஒருத்தர் சொன்னார் அது அப்படி இல்லை அதுக்கு ஒரு கதை சொன்னார் ஹிட்லர் வந்து வந்தாரான் ஒரு தடவை ஒரு பெரிய கப்பல் மேலே கப்பலுடைய மேல் தளத்தில் ஹிட்லர் வந்துக்கிட்டு இருக்கார் ஒரு இங்கிலீஷ் கேப்டன் எதிரில் நிற்கிறான் அவனுக்கு பெரிய ஆச்சரியம் இந்த ஆள் எப்படி இப்படி ஒரு தனி மனிதனாக இருந்துக்கிட்டு உலகத்தையே இப்படி க இந்த பாடுபடுத்துகிறார் அப்படின்னு சொல்லி உன்னுடைய வெற்றிக்கு என்ன காரணம்னு கேட்டாரான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் இப்போ ஹிட்லர் சொன்னாரான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்கிட்ட வேலை செய்கிற ஊழியர்கள் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க நான் என்ன சொல்கிறேனோ அதை உடனே செய்வாங்க ஏன் எதுக்குன்னு எதிர்த்து பேச மாட்டாங்க அதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அதை நிரூபித்து காட்டுறன் பார் அப்படின்னு சொல்லி கையை தட்டினாரான் ஹிட்லர் உடனே ஒரு சிப்பா எங்கேருந்து வந்து லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு போட்டு வந்து சல்யூட் பண்ணி நிறுத்தினேன் நின்னா உடனே ஹிட்லர் சொன்னார நீ அப்படியே இந்த கப்பல் மேல் தளத்துலேருந்து அப்படி கடலில் சேர்த்து போடா அப்படின்னு பொத்துன்னு குதிச்சுட்டான் எதுக்கு சொல்கிறேன் என்ன எதில் உடனே குதித்து சேர்த்து விட்டான் இவருக்கு பெரிய ஆச்சரியம் கேப்டனுக்கு ஹிட்லர் சொன்னார் இதுதான் என்னுடைய வெற்றி காரணம் தப்பார் இன்னொருத்தனை கூப்பிட்றேன் அப்படின்னு தட்டினா இந்த பக்கத்துலேருந்து ஒருத்தன் வந்தான் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் வந்து என்ன நீ இப்படி குச்சி செத்து போடா அப்படின்னு பொத்தனை குச்சுடான் எதுக்கு போக சொல்கிறீங்கன்னு ஒன்றுமே கேட்கல குதினா உடனே குச்சுகிறான் அப்போ ஹிட்லர் சொன்னார் இதே மாதிரி என்னுடைய ஒவ்வொரு ஊழியர்களும் இருக்கிறாங்க நானும் ஊழியர்களை இழக்கிறதுக்கு தயாராக இல்லை தப்பா தயாராக இருப்பேன் எப்போதும் தப்பார் இன்னொருத்தர் தட்டுறேன்னு இன்னொருத்தர் வந்தார் ஏலேருந்து ஒருத்தன் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் சல்யூட் அடித்தான் நீயும் குதிச்சு செத்து போடான்னு இருக்காரு ஹிட்லர் இவனால் பொறுக்க முடியல இந்த இங்கிலீஷ் கேப்டன் அனாவசியமாக ஒவ்வொருத்தனா குதிச்சு சொல்லி ஓடி போய் அவனை குதிச்சிட்டான் குதிக்கிறது முன்னாடி பிடிச்சி தனியாக எழுத்துகிட்டு போயிட்டான் தனியாக எழுதுகிட்டு போய் அந்த சிப்பாய்கிட்ட கேட்டாரான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் ஏன்ப்பா அந்த ஆள் குதிக்க சொல்கிறான்னா நீ ஏன் எதுக்குன்னு கேட்குறது இல்லையா உடனே குதித்து செத்து போகிறீங்களே இதெல்லாம் என்ன அநியாயம் அப்படின்ட்டுருக்கான் அந்த இங்கிலீஷ் கேப்டன் கையை பிடிச்சிக்கிட்டு உடனே அந்த சிப்பாய்க்கு கோவம் வந்துட்டு தான் உடையா கையை இவன்ட்ட வேலை பார்க்குறத விட உழுந்து செத்து போகலான்னு நான் குதிக்கிறான் என்ன அனாவசியமா இதுக்கு யாருக்கு அதனால் இந்த உடனே சொல்றதை செய்கிறாங்க பாருங்க அவங்கள நம்பப்படாது கணவன்மார்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்றத உடனே செஞ்சிருவாங்க மனைவி நீ அங்கே போனா போவாங்க வரனா வரணும் அந்த ஹிட்லர் மாதிரி நினைக்கிறாங்கன்னு அர்த்தம் தென் கோ சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி